Jai Varahi, Jai Jai Varahi. எனது செல்ல குழந்தையே, உன் பல நாள் கண்ணீருக்கு பலனாகத்தான் இப்போது உனக்கான ஆறுதல் செய்யவும் உனக்கான உதவி செய்யவும் உறுதுணையாய் இருக்கவும் உன் வராகி அம்மா நானே வந்துவிட்டேன். எத்தனையோ முறை என் வாழ்வில் நல்லது நடத்தி கொடுங்கள் என்று நீ என்னிடம் கண்ணீர் விட்டு கேட்டதென்னவோ உண்மைதான். பல முறை நான் உனக்கு உதவி செய்ய வந்த போதும் கூட அந்த கண்களிலாலேயே நீ என்னை கண்ணீரால் நிரப்பிக்கொண்டு நான் வருவதை காணாமலும் நான் உனக்கு கொடுப்பதை பெற முடியாமலும் நீயே அதற்கு திரையாகவும் இருந்துவிட்டாய் என்பதும் உண்மைதான் என் செல்லமே. ஆம், நான் உனக்கு ஏற்கனவே சொல்லி இருக்கிறேன். நீ எப்போதும் ஏதாவது ஒரு நடந்த விஷயத்தை யோசித்து கவலைப்பட்டு கண்ணீர் விட்டு கொண்டே இருந்தால் உனக்கு எதிரிலேயே நான் வந்து நின்றாலும் உனக்கானதை நான் கொடுக்க வந்தாலுமே கூட அந்த கண்ணீர் என்பது திரையாய் உனக்கும் எனக்கும் நடுவில் விழுந்துவிடும் என்று நான் சொன்னதை கூட மறந்துவிட்டாய்தானே. அந்த அளவுக்கு துன்பமும் துக்கமும் துயரமும் உன் நெஞ்சை அடைத்து கொண்டு உனக்கான நல்வழியை காட்ட மறுத்ததையெல்லாம் நான் பார்த்ததால் தான் இப்போது உனக்கெதிரே வந்து நிற்காமல் உனக்கு யார் கெடுதல் செய்தார்களோ, யார் உன்னை கண்ணீர் விட வைத்தார்களோ அவர்களுக்கு அதற்கு உண்டான தண்டனையை கொடுத்துவிட்டு உன்னை பார்க்க வந்தேன். ஆம் என் செல்லமே, நான் உன் வாழ்வில் எதுவும் நல்லது செய்யவில்லை, உனக்கு கெடுதல் செய்தவர்களையெல்லாம் சும்மா வேடிக்கை பார்த்து கொண்டே இருக்கிறேன் என நினைத்து நீயே அவர்களுக்கு சாபம் விட்டாயல்லவா? என் கண்ணீருக்கு காரணமானவர்களை நீ பார்த்து கொள்ளம்மா. அவர்கள் இப்படியே நன்றாக இருக்கிறார்கள், மேலும் மேலும் வாழ்வில் உயர்ந்து சந்தோஷம் பொங்க தலைத்து செழித்து இருக்கிறார்கள். நித்தமும் சிரித்து சந்தோஷப்பட்டு சிரித்து பேசி கும்மாளமிட்டு கொண்டிருக்கிறார்கள். வெளியில் சந்தோஷமாய் போகிறார்கள் வருகிறார்கள். ஆனால் நான் எப்போதும் நல்ல பக்தியோடும் நல்ல எண்ணங்களோடும் நேர்மையான செயலோடும் உன்னையே நினைத்து வழிபட்டு கஷ்டப்பட்டு செருப்பாய் உழைத்து தேய்ந்து போகிறேனே தவிர என் வாழ்விலும் என் குடும்பத்திலும் நிம்மதியோ சந்தோஷமோ இல்லவே இல்லை என நீ புலம்பிக் கொண்டே இருந்தாய் அல்லவா? அவர்களுக்கு இதற்கு உரிய தண்டனை கிடைக்க வேண்டும் என சாபமிட்டாய் அல்லவா? என் அன்பு குழந்தையான உனது சாபமும் உன் கண்ணீருக்கான பலனும் இப்போது கிடைக்கப் போகிறது. அது மட்டுமல்ல, அவர்கள் வாழ்வில் என்ன நடந்தது என்பதையும் நீ அறிய மாட்டாய்தானே? உன் கண்களுக்கு அவர்கள் சந்தோஷமாக சிரிப்பதை போல் இருந்தாலும் உள்ளுக்குள் அவர்கள் விடும் கண்ணீரும் அவர்கள் குடும்பத்துக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் நீ அறிய மாட்டாய் என் செல்லமே. உன்னை பிடிக்காதவர்கள் உன்னை பாரமாய் நினைத்தார்கள் என தூரமாய் நீ இருந்து கஷ்டப்படுவதெல்லாம் எனக்கு தெரியும். நொடிக்கு நொடி மாறிக்கொண்டே இருப்பது நேரமும் காலமும் மட்டுமல்ல, சில மனிதர்களின் மனமும் தானே. யாரெல்லாம் உனக்கு கெடுதல் செய்தார்களோ, யாரெல்லாம் உன்னை ஏமாற்றினார்களோ, யாரெல்லாம் உனக்கு துரோகம் செய்து தூரமாய் இருந்து நீ கஷ்டப்படுவதை பார்த்து ரசித்தார்களோ அவர்களே இப்போது வெளியில் சொல்ல முடியாத அளவிற்கு துன்பத்தையும் மனவேதனையையும் கஷ்டத்தையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை வெளியில் சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் அவர்கள் படும் கஷ்டத்தை நான் தானே பார்த்து கொண்டிருக்கிறேன்.
கூடிய விரைவில் அது உன் காதுகளுக்கும் தெரிய வரும். ஏனெனில் எவ்வளவு நாள்தான் உண்மையை மறைக்க முடியும்? அவர்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனையும் அவர்கள் படக்கூடிய அந்த கஷ்டமும் அவர்களை ஏமாற்றிய விதமும் எல்லாமே உனக்கு தெரிய வரும். அவர்கள் யார் மூலமாக ஏமாந்தார்கள் என்பதை நான் உனக்கு சொல்ல விரும்பவில்லை. ஏனெனில் எந்த மனிதராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவர் மற்றவருக்கு என்ன செய்கிறாரோ அது வேறொருவர் மூலமாக அவருக்கு கிடைத்தே தீரும். அப்படிதான் உனக்கு கெடுதல் செய்த அந்த நபருக்கு இப்போது இன்னொருவர் மூலமாக அதற்குரிய தண்டனையையும் பதிலையும் நான் கொடுத்து விட்டேன். இனிமேலாவது நீ யாரை பற்றியும் கவலைப்படாமல், யாருடைய செயலையும் பற்றி வருத்தப்படாமல் உன் வாழ்க்கையை பார்த்து வாழ்ந்து கொண்டிரு. உன்னை கஷ்டப்படுத்தி கண்ணீர் வடிக்க வைத்துவிட்டு இன்னொருவர் நிம்மதியாக சந்தோஷமாக இருப்பதை இந்த அம்மாவாகிய நான் எப்படி பார்த்து கொண்டிருப்பேன்? அவரவர்களுக்கு அவ்வப்போதே தண்டனை கொடுத்தால்தானே மீண்டும் அந்த தப்பை வேறு யாருக்கும் செய்ய மாட்டார்கள். இல்லையென்றால் அவர்கள் பாட்டுக்கு யாரையாவது சாய்த்து வீழ்த்தி துன்பப்படுத்தி தான் நிம்மதியாக வாழலாம் என தவறான கணக்கை அல்லவா போட்டுக் கொண்டிருப்பார்கள். இவர்கள் இப்படி கெடுதல் செய்து நன்றாக வாழ்வதை பார்க்கக்கூடிய மற்றவர்களும் நாமும் கூட ஏமாற்றி பிழைத்தால் இப்படி நிம்மதியாக வாழலாம் என்றல்லவா எண்ணத்தை உருவாக்கிக் கொள்வார்கள். அதனால்தான் அவர்கள் செய்த தவறுக்கு தண்டனையாக அவர்கள் வாழ்வில் மீளா துயரை நான் உண்டாக்கிவிட்டேன். அவர்களா எப்போது மனம் திருந்தி வருந்தி என்னிடம் வருகிறார்களோ அப்போது அவர்களை அந்த பாவ சிறையிலிருந்து நான் மீட்டெடுப்பேன். அதுவரையிலும் உன் வாழ்க்கையில் தேவையில்லாத மனிதர்களிடமிருந்து கொஞ்சம் விலகி இரு. சிலரை விலக்கி வைப்பதும் சிலரிடமிருந்து விலகி இருப்பதும் தான் உனக்கு நல்லது. உன் தன்மானத்துக்கும் அதுதான் சிறந்தது. இனிமேலாவது கெடுதல் எதுவும் நடக்கக்கூடாது என்ற நல்ல எண்ணத்தோடு நல்ல சிந்தனையோடு உன் கண்ணீரையெல்லாம் துடைத்துவிட்டு மனதில் தைரியத்தையும் நம்பிக்கையும் நேர்மையையும் உருவாக்கி கொண்டு உனக்கான வேலைகளை செய்யப்பார். தட்சணையை கொடுக்கும் கைகளை காட்டிலும் என் மீது நம்பிக்கையோடு என்னை கையெடுத்து வணங்குகிற கரங்களே எனக்கு மிகவும் பிடிக்கும். அப்படிப்பட்ட நீ மற்றவர்களுக்கு தானம் செய்வதற்காகவும் உன் கரங்களை நீட்டலாம் அல்லவா? முடிந்த அளவிற்கு தான தர்மமும் உதவியும் செய்யும் எண்ணத்தை உனக்குள் உருவாக்கிக்கொள். அதன் மூலமாக எந்த விதியும் உன்னை துன்பப்படுத்த முடியாத அளவிற்கு உனக்கு பாதுகாப்பு அரணாய் நான் இருப்பேன். விதி உன்னை சூறாவளியாய் சுழற்றி அடித்தாலும் உன்னை மூச்சு திணற செய்தாலும் கூட உனக்காக உன்னருகில் நான் இருந்து உன்னை காப்பாற்றுவேன். விதியே உன்னை கண்டு பயந்து ஓடும்படி உனக்கருகில் நான் வந்து நிற்கப் போகிறேன். இனி எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். ஓம்.